இங்கே நம்ம ஹீரோ புதுசாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறதுக்காக தம்பி அப்புறம் ஃபினான்சி அதுக்கப்புறம் இவனோட காதலின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே போயிட்டு வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினி கீழே விழ போகிறா. டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து அவளை பிடிச்சிடுறான். ஸோ இதை பார்த்துட்டு இருந்த ஃபினான்சிக்கோ டவுட்டாக இருக்குது, சம்திங் ராங் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி அங்கே இருக்கிற சின்ன பசங்க கூட கார்டனில் விளாண்டுட்டு இருக்கா. இதை தூரத்துலேருந்து நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு அவ கூட வந்து விளையாடுற மாதிரி இவனுமே இமேஜினேஷன் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அவளை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். இதை தூரத்துலேருந்து அந்த ஃபினான்சியும் பார்த்துட்டு அப்போ இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டை விட்டு எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறதுக்காக அந்த வீட்டோட மேனேஜர் கிட்ட தம்பியும் அண்ணனும் வந்து சைன் போட்டுட்டு இருக்காங்க பேப்பர்ல. அதே சமயம் நம்ம ஹீரோயினுமே வெளியில எப்படி போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. நான் உன்னை கூட்டிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபினான்சி பொண்ணு அவளை வீட்டுக்குள்ள போக சொல்லிட்டு நீ உள்ள போனா ஏதோ கால் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே போயிடுறா. அதுக்கப்புறம் பார்த்தா இவளுமே வந்து அங்க இருக்கிற ஒரு ரூம் பக்கமா போறா. அங்க ஒரு பெரிய வாஷிங் மிஷின் இருக்கு. என்ன இந்த வாஷிங் மிஷின் இவ்வளோ பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பார்த்துட்டு இருக்கா. அவளோட ஃபோனுமே அங்க விழுந்துருது. அப்ப அந்த ஃபினான்சி பொண்ணும் அவளை வாஷிங் மிஷினுக்குள்ள தள்ளி விட்டு டோரை லாக் பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுறா. நம்ம ஹீரோயினி வசமா இதுக்குள்ள மாட்டிக்கிட்டா. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.